ப்ரோ புதுசாக யாராவது யூடியூப் சேனல் பார்த்தா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் ப்ரோ. இது வந்து எதை பற்றினா, அந்த கோழிக்கு வந்து நான் காலத்தை கூடு திறந்து விடும்போது முருங்கைக்கீரை வந்து பறித்து கொண்டு போனேன். சரி அப்படியே கோழிக்கு போட்டு அப்படியே வீடியோ எடுப்போம்னு சொல்லி தான் ப்ரோ இது பறித்து கொண்டு போயிட்டுருந்தேன். இப்போ தான் கூடு துறைக்கேன். இன்னைக்கு கூடு திறந்து விட்டுட்டு அந்த முருங்கைக்கீரையை கொண்டு கோழி கொடுக்க வேண்டியதான் ப்ரோ. கையில் தான் ப்ரோ வச்சுருக்கேன், நான் வீடியோ எடுத்துகிட்ருக்கேன். அதெல்லாம் ஃபுல்லாகவே முருங்கைக்கீரை தான் ப்ரோ இன்றைக்கி கோழிக்கு காலத்தே கூடு திறந்தோன்னே போட்டேன். யாருமே டெய்லியும் அரிசி தவிடெலாம் போட்டு நீங்களாம் பார்த்து பார்த்து போர் அடிச்சிருக்கோம் ப்ரோ. சரி என்ன டிஃப்ரெண்ட்டாக இருக்குன்னு சொல்லி முருங்கைக்கீரை கொண்டு கோழிக்கு போட்டேன் காலத்தே. நான் மொதல் வந்து கோழியில் ரொம்ப சாப்பிடல, லாஸ்ட்டில் லாஸ்ட்டு பாருங்கள் ப்ரோ, வீடியோ கடைசியில் பாருங்கள், கோழியெல்லாம் சாப்பிடும் முருங்கைக்கீரை.
வா வா.
சரி அப்படியே வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன் ப்ரோ. சரி வீடியோ எடுத்துகிட்டே இருந்தேன், பார்ப்போம் எப்போ கோழி வந்து இந்த முருங்கைக்கீரையை சாப்பிடுவேன்னு.
ஆ ஏன் அடைச்சு போட்டுருவோம் வாயில அறுப்பு ப்ரோ.
வேறு அப்படியே வீடியோ எடுப்பேன்னு சொல்லி எடுத்துகிட்டு இருந்தேன்.
பேரும் ஒழிஞ்சு.
சரி வெளியே போய் கூட்டு வெளியே போய் கூட்டுக்கு வெளியே வீடியோ எடுப்பேன்னு சொல்லி தான் ப்ரோ காலத்தை ஐடியா போட்டிருந்தேன். பிளான் பண்ணேன், சரி வெளியே போய் அப்படியே வீடியோ எடுப்பேன், வீடியோ எடுத்து போடுவோமே அப்படின்னு வேலை பார்த்தேன்.
வா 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 வா.
அப்படியே வெளியே இருந்து வச்சு வெளியே கோழி சாப்பிட ப்ரோ. அந்த கூட்டுக்குள்ளே கீரையை போடுறேன் ப்ரோ. கடுப்பு. நான் வேறு என்ன ப்ரோ பண்ணதுக்கு இப்போ கொத்தி சாப்பிட்டு வருவோம் பாருங்க. அது அந்த குஞ்சு கோழியில் கூட்டுக்குள்ளே இருக்கனால அந்த கோழியில் பயந்து வெளில வெளியே பயந்து வந்துடும் ப்ரோ எல்லா கோழியுமே. இல்லைன்னா இது அந்த கூட்டுக்குள்ளேயே இருந்து அந்த கீரையெல்லாம் கொத்தி மெதுவாக தான் சாப்பிடும். காலத்தையே அந்த குஞ்சு கோழி கூட திறந்து விட்டேன்னா அது எல்லா கோழியும் மொத்தமாக தான் அடைச்சி வச்சுருப்பேன் கூட்டில். அதனாலேயே இது எல்லாம் பயந்து வெளியே வந்துடும் ப்ரோ எல்லா கோழியும். அப்புறம் எல்லா கோழியுமே கூட்டை விட்டு மேக்ஸிமம் வெளியே தான் நிற்கும். இந்த ஒரு அந்த கோழி சண்டை போட்டு இருந்தேன் ப்ரோ. அதனால் சரி வீடியோ எடுத்தேன். இதில் ஒரு காமெடி பண்ணிடுறேன் ப்ரோ. என்னமாச்சு ஒரு டப்பா இருக்கும் ப்ரோ, அந்த பக்கெட்டை போய் விழுந்துடும் பாருங்க ப்ரோ. அதே நல்லா நேரம் போச்சு ப்ரோ இன்னைக்கு. ரெண்டாவது வீடியோ எடுத்தால் அடுத்து சண்டை போட, நீ சண்டை போடலை. அப்படியே வீடியோ எடுத்துகிட்டு எடுத்து சுற்றி கோழியில் வீடியோ எடுத்து சொல்லி எடுத்துகிட்டு இருந்தேன் ப்ரோ. ஆனால் யாராவது புதுசாக யூடியூப் சேனல் பார்த்தா சப்போர்ட் பண்ணுங்கள் ப்ரோ. சரி அப்படியே கூட்டுக்குள்ளே கோழி குஞ்சில் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். இந்த கோழியில் இருக்கனாலேயே இந்த கோழி குஞ்சில் இருக்கனாலேயே கூட்டுக்குள்ளே வந்து பெரிய கோழி ஒன்றுமே போகாது ப்ரோ. வேறு நான் என்ன செய்யுது? அது சரி இருந்தாலும் கொஞ்சம் கழித்து இந்த கோழியை வந்து கூட்டில் வந்து அடைச்சிருவேன் ப்ரோ. கூட்டில் அடைச்சிக்கிட்டு தான் எல்லா அடுத்த கோழியெல்லாம் உள்ளே வரும்.
சேவலி என்னதான் நடக்கும் நடக்கட்டுமே. ஆனால் காலேஜ் ஜாலியாக இருந்து அப்படியே வீடியோ எடுத்துகிட்டு ஃபன்னாட்டு எனக்கு நேரம் பெருமா ப்ரோ. இன்னும் வேறு கொஞ்சம் நேரம் எழுப்பிட்டேன் ப்ரோ. கரெக்டாக ஒரு நாலு மணிக்கெலாம் எழுப்பிட்டேன். சரி அப்படியே வீடியோ எடுப்போம்னு சொல்லி தான் ப்ரோ நீ எடுத்தேன். லேட் ஆகிட்டுனா என்னமோ நாலு மணிக்கு எழும்பினாலும் சில நேரம் அந்த டைமே கூடு திறந்து வீடியோ எடுக்க முடியாது ப்ரோ. அதுக்காண்டி சரி ஒரு ஆறு மணி போல் நான் வீடியோ எடுக்க ஆரம்பித்தேன். இப்போ வீடியோ வாய்ஸ் கொடுக்க முடியும். இப்போ கரெக்டாக டைம் எத்தனைன்னா ஒரு ஏழு நாற்பது தான் ப்ரோ, இல்லை ஏழு பத்து தான் ப்ரோ ஆகுது. அதனால் சரி கொஞ்சம் ஃப்ரீயாக இருந்து வீடியோக்கு வாய்ஸ் கொடுக்கலாம் ப்ரோ. அதனால தான் கொடுத்துட்ருக்கேன் தைரியமாக வந்து. சில டைம் காலத்தை வேலைக்கு கிளம்பி கொஞ்சம் லேட் ஆகிரும் ப்ரோ. அதுக்கப்புறம் வீடியோ எடுத்து வாய்ஸ் கொடுக்கலாம் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இது எனக்கு இன்றைக்கி கொஞ்சம் டைம் இருக்குது ப்ரோ. அதனால் ஃபுல் வீடியோக்குமே நான் வாய்ஸ் கொடுத்துருவேன். பாருங்கள், சண்டை போடுறதுக்கு எவ்வளோ தான் பிளான் பண்ணாலும் சண்டை போட மாட்டேங்க ப்ரோ. கோழியில் சண்டை போட்டால் தான் ப்ரோ பார்க்க கொஞ்சம் நேரம் போகும். அது ஒரு குஞ்சு கோழியுமே உள்ளேருந்து கிண்டிகிட்டு இருக்கு ப்ரோ. அதுலேயும் இதில் கொஞ்சம் வீடியோ வந்து கட் பண்ணி தான் ப்ரோ ஆட் பண்ணி விட்ருப்பேன், சேர்த்து விட்ருப்பேன். நம்ம ஃபுல் வீடியோ எடுக்க டை ஃபுல் வீடியோ வந்து எடுக்கலை ப்ரோ. லாஸ்ட் அந்த கோழியெல்லாம் வந்து இறை சாப்பிடணும், அந்த வீடியோ தனியாக எடுத்தேன் ப்ரோ. பாருங்கள் ப்ரோ, மொதல் ஒரு கோழியுமே சாப்பிடல. ரெண்டாவது அந்த கோழி குஞ்செல்லாம் அடைச்ச அப்புறம் நான் வந்து இருந்து சாப்பிட்டு பாருங்க ப்ரோ எல்லா கோழியும். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம் ப்ரோ. பாய் ப்ரோ எல்லாருக்கும்.